சொன்னாங்க? எந்த டாக்டர் சொன்னாங்க சொல்லு. அதை நிப்பாட்டு. எந்த டாக்டர் சொன்னாங்க? எந்த டாக்டர் சொன்னாங்க? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சிஎம் வந்து எமர்ஜென்சி மட்டும் தான் பார்க்கணும்னு சொன்னாரா? சிஎம் செல்லுக்கு அனுப்பிட்டேன். எந்த அவங்க வாங்க வாங்க, உனக்கு தெரியுதா? என்ன பத்தி யாரும் தெரியுதா? வாமா வா வா வா, இங்க வாமா, நீ வாமா, நீ தானே சொன்ன இந்த பிள்ளைக்கு முடியல, நீ தானே சொன்ன, வா. அப்படி என்ன இங்க வா வா காமி வா வாமா. எந்த எமர்ஜென்சினா இது? இது என்ன அப்ப எமர்ஜென்சி இல்லையா? அப்ப செத்து போயிருவோமா மத்தவன்? அப்படியே சீரியஸா இருக்கும்போது தான் வரணும் ஹாஸ்பிட்டலுக்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏக்கு வரணும்? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏக்கு இருக்கு? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏக்கு இருக்கு? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏக்கு இருக்கு? சிஎம் செல்லுக்கு அனுப்பிட்டேன், மெசேஜ் அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு தான் இங்க வர்றேன். எதுக்கு எங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லையா? பணம் இல்லையா? பணம் இல்லாம பார்க்க வந்தோமா? பணம் இல்லாம பார்க்க வந்திருக்கானா? எதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு? வாங்க வெளில வாங்க, வாமா நீ வா.
அப்ப திடீர்னு முடியல, ஜுரம்லாம் சொல்லிட்டு வர பிள்ளைக்கு முடியல.
எல்லாம் அப்படியே இது அப்படியே சிஎம் போவோம் வா. உன் வேலை போதா இல்லைன்னு பாரு, வா. டாக்டர் வேலைக்கு போவோம் வா. வாமா நீ டாக்டர் சொன்ன வா, இங்க வா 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 வா. அப்படி என்ன கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் யார் சொன்னது? எமர்ஜென்சி தான் பார்க்கணும் யார் சொன்னது? யார் சொன்னா? வா வா இங்க வா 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 கொண்டு வா. விட மாட்டேன். எமர்ஜென்சி தான் பாப்பேன் நீங்க சொன்னீங்களா?
என்ன
எமர்ஜென்சி மட்டும் தான் பாப்பேன்னு சொன்னீங்களா? சிஎம் செல்லுக்கு அனுப்பிட்டேன் ஆல்ரெடி. எமர்ஜென்சி தான் பாப்பேன் நீங்க சொன்னீங்களா?
டெஸ்ட் பார்த்துட்டு சொல்லியாச்சுப்பா, பார்த்துட்டு
அதெல்லாம் அதெல்லாம் பேச்சு இல்ல. அந்த அம்மா என்ன சொல்லிச்சு கேளுங்க. ஏமா
இப்போ சிஎம்ஓ நம்பர் சொல்லணும்.
எல்லாரும் எங்க அம்மா என்ன சொல்லிச்சு கேளுங்க. சிஎம் யாரா இருக்கட்டுங்க, அதை அப்புறம் பாத்துக்குவோம். முதல்ல நீங்க எதுக்கு இருக்கீங்க? இங்க கவர்மெண்ட் ஆபீசர் தானே, நீங்க டாக்டர் தானே, எதுக்கு இருக்கீங்க கவர்மெண்ட் டாக்டர்?
யாருங்க பார்க்கலன்னு சொன்னது?
அதெல்லாம் இல்ல. இந்த அம்மா என்ன சொல்லி கேளுங்க.
யாரு பார்க்கலன்னு சொன்னது?
இந்த அம்மா என்ன சொல்லி கேளுங்க.
அது சொன்னா என்கிட்ட தானே வந்து சொல்லணும்.
இந்த வீடியோ ஆயிட்டு இருக்கு லைவ்ல. சிஎம் போவோம் என்ன ஆயிட்டு கேளுங்க.
எங்க என்கிட்ட வந்தாங்க, நான் டெஸ்ட் எடுத்து அனுப்பிட்டேன்.
என்ன அதெல்லாம் இல்ல சார், கோச்சிக்காதீங்க. அந்த அம்மா என்ன சொல்லி கேளுங்க.
ஃபர்ஸ்ட் எடுக்க விடணும் சார்.
எங்க நான் பேசிக்கிறேன், நீங்க போங்க
வேற பேச்சு பேச வேண்டாம். நீங்க தான் சொன்னீங்க. ஏன் போன?
இல்ல கேட்டுட்டீங்கன்னா அது எப்படி அது?
சார். நீங்க ரிட்டர்னா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க சார், நான் அது மேல ஆக்ஷன் எடுக்கிறேன்.
நான் கம்ப்ளைண்ட் எல்லாம் வேற மாதிரி போவோம், பாத்துக்குவோம்.
கொடுங்க சார்.
நீங்க யாரா இருந்தாலும் அதை பத்தி நான் கவலைப்படல, பாத்துக்குவோம்.
கவலை இல்லை. யாரும் யார்
என்ன பேச்சு இது? ஒருத்தர் முடியாம தான் சீரியஸா மூச்சு இழுத்துட்டு வந்தா தான் நீங்க பாப்பீங்களா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல?
சார், எனக்கு கீழே வேலை பார்க்கணும், தப்பு பண்ணிட்டாங்க.
எங்க பாக்கணும் அப்படி சொல்லுங்க.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க.
அப்ப நீங்க தான் சொன்னு சொல்றாங்க சார்.
இல்ல எமர்ஜென்சி
சார் கோச்சிக்காதீங்க, நீங்க தான் சொன்னு சொல்றாங்க.
அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ரூல் இருக்குங்க, ஓபி டைமிங்னு ஒரு ரூல் இருக்கு.
கூட்டிட்டு வாங்கன்னா அது என்ன அது சொல்றது?
எங்க இருக்கட்டும் சார், அது இல்ல எங்கேயா இருக்கட்டும் சார்.
நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க
அப்படி இல்ல சார், எங்க கம்ப்ளைண்ட் ஏன் சார் கொடுக்கணும்? கவர்மெண்ட் யாரோட பப்ளிசிட்டி பார்க்க தான், பப்ளிக் நீங்க பார்க்க தான் நீங்க இருக்கீங்க.
சார், அப்பதான் ஆக்ஷன் எடுக்க முடியும். உங்களை பார்க்கல
உங்களை கவர்மெண்ட் எங்க உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க? கவர்மெண்ட்ல சம்பளம் உங்களுக்கு கவர்மெண்ட்ல எங்க கொடுக்குறாங்க?
நீங்க இதெல்லாம் எடுத்து முடியாது
இந்த மாதிரி பேசி கொடுக்குறாங்களா சம்பளம்? கவர்மெண்ட்ல சம்பளம் உங்களுக்கு எங்க கொடுக்குறாங்க சார்?
ஐயா. நீங்க உங்களுக்கு டெஸ்ட் எடுத்துட்டு வாங்க.
நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா நீங்க படிச்சு வந்திருக்கீங்க, அது உங்களுக்கு மரியாதை தனி.
நீங்க வந்து உங்களை பார்க்கல, சத்தம் போடாதீங்க.
ஆனா நான் என்ன கேக்குறேன், உங்களுக்கு சம்பளம் எதுக்கு கொடுக்குறாங்க? என்ன சத்தம் போடாதீங்க, நாலு பேர் தெரியட்டுமா?
தெரிஞ்சா என்ன என்ன பண்ண போறீங்க?
நீங்க எங்க இந்த பட்டுவால நீங்க யாருக்கு வேணாலும் போங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல.
நாங்க ஏன் போகணுங்க?
இது ஒரு டைம் மட்டும் இல்ல, ஒரு டைம் மட்டும் இல்ல சார்.
நீங்க போங்க, இப்ப போங்க. இப்ப இந்த அம்மா சொல்லுது,
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார். இது மாதிரி வந்து ரெண்டு மூணு டைம் நான் பிள்ளைய கூட்டிட்டு வந்து நான்
எப்ப வந்தாலும் கவர்மெண்ட்ல இதே ஹாஸ்பிட்டல் தான் வேலையா இருந்த வர்றேன், ஒரு முடிவு கட்டணம் இருக்கு. எப்ப பாரு ஏதோ போல பார்க்க.